எனக்கு தூக்கம் போகுது அப்படின்னு போடுறப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம நல்லா பேசிக்காக டயர்டாக தான் இருப்போம். அந்த டயர்டாக இருக்கிறப்போ பசி எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா பசி எடுக்காது சார். பசி எடுக்கப்போ லேட்டாக சாப்பிடுவோம். லேட்டாக சாப்பிடும் போது நல்லா கபகபன்னு பசி எடுக்கும். ஒரு இட்லியில் ஒரு தோசை சேர்த்து சாப்பிடுவோம். அந்த ஒரு இட்லியில் ஒரு தோசை சேர்த்து சாப்பிடும் போது அதுக்கேற்ற எனக்கு ஒர்க் அவுட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெயிட்டு கூட்டிகிட்டு தான் போகும். நல்லா சாப்பிட்றேன், அதை அடுத்த நாள் பேர்ன் பண்ணல அப்படிங்கிறப்போ வெயிட்டு கூடும். நான் இப்போ இவ்வளோ சாப்பிட்ற இடத்துல இவ்வளோ பேர்ன் பண்ணால் வெயிட்டு கம்மியாகும் சார். நான் இப்போ இவ்வளோ சாப்பிட்ற இடத்துல நான் இவ்வளோ பேர்னே பண்ணல, எரிபொருளாக மாற்றவே இல்லைன்னா வெயிட்டு கூடும் சார். நான் இவ்வளோ சாப்பிட்டது இவ்வளோ பேர்ன் பண்ணிட்டா வெயிட்டு மெயின்டைன் ஆகும் சார். இதுதான் சார் கான்செப்ட். சரி, உங்கள் ஏஜ் 30 ப்ளஸ் நீங்கள் நார்மல் வெயிட்டு, நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் நல்லா சாப்பிட்டாலும் your quality of work would be better. ஏன்னா நீங்கள் நார்மல் வெயிட்டில் இருக்கிறீங்க சார். நீங்கள் இங்கேருந்து நடக்கிற விதம் ஃபாஸ்ட்டாக நடப்பீங்க. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடக்கிறீங்க, 10 நிமிஷத்தில் நடக்கிறீங்க. இதே வெயிட் கம்மியாக இன்னும் நார்மல் வெயிட்டில் இருக்கிறீங்க, 5 நிமிஷத்தில் நடக்கிறீங்கன்னா your quality of work will be faster. என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் ரிலேட்டடாக ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப், என்னோட வாழ்க்கை தரம் கம்மியாயிட்டு வரும். வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு நடக்க முடியாது, கால் வலி வரும், பேக் பெயின் வர ஆரம்பிக்கும். இதனால லாங் டேர்மில் மூட்டு தேய்மானம் வரலாம். இதெல்லாம் காட்டிலும் சுகர், ஃபிசிக்கலாக, அதாவது ஒரு ஃபிசிக்கலாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னா, அவங்க ஒரு குழந்தையே இருக்குது வீட்டில், இங்கே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு பொருள் எடுத்து வைக்கிறதுக்கு அவங்களால முடியாது. அப்போ அதனால வீட்டில் யாராச்சும் சொல்லி சொன்னாங்கன்னா டென்ஷன் ஆவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. இதனாலேயே வந்து என்ன சொல், வீட்டில் அடிக்கடி சண்டை வரும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி திருப்பி எனக்கு சொல்லியிருக்கேங்க, நான் என்ன பண்ணாமையா இருக்கிறேன்.
மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு எபிசோட்ல இருக்கும். உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு இன்டர்வியூவா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா doctor Balamurugan sir, bariatric and metabolic surgeon, ANNAII Hospital and PSG Hospital, head of the department நம்ம கூட இருக்காரு. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண போறாரு. உங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளான இருக்கும் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூல. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் Doctor.
வணக்கங்க சார்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஆடியன்ஸ்க்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பெரிய பிரச்சனையாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயம் Obesity. Obesity க்கு பல பேர் வந்து பல விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க, பல டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு புரிதல் கிடையாது. நம்ம என்ன செஞ்சால் நமக்கு உடம்பு குறையும், நமக்கு ஏன் இந்த Obesity இருக்குது அப்படின்றது தெரியாது. முதல் கேள்வியாக நான் கேட்க விரும்பக்கூடிய விஷயம் என்னன்னா, Obesity ஒருத்தருக்கு எதனால் வருது?
சார், நம்ம வெயிட்டுன்னு நமக்கு சில பேர்த்துக்கு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேங்க சார், நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். அதாவது இப்போ ஒருத்தர் வெயிட் ஒருத்தர் ஜாஸ்தியாக இருக்கிறோன்னு பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற பார்வை எப்படி தெரியுமா இருக்கும்? ஏன் சாப்பிட மாட்டேங்கிறியா, சாப்பிட்றது ஜாஸ்தியாக சாப்பிட்றோம், ஏன் எக்ஸசைஸே பண்ண மாட்டேங்கிறீங்களான்னு நம்ம அப்படி தான் மேல் பார்வையில் பார்ப்போம். ஆனால் ஒருத்தருக்கு வெயிட்டு கூடுறதுக்கு காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது Lifestyle ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, more of lifestyle, ப்ளஸ் இன்னொன்று நம்ம என்ன சொல்ல, இந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ளே என்னெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூக்கம் சார். எனக்கு தூக்கம் போகுது அப்படின்னு போடுறப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம நல்லா பேசிக்காக டயர்டாக தான் இருப்போம். அந்த டயர்டாக இருக்கிறப்போ பசி எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா பசி எடுக்காது சார்.
ஆமா.
பசி எடுக்கப்போ லேட்டாக சாப்பிடுவோம்.
ம்.
லேட்டாக சாப்பிடும் போது நல்லா கபகபன்னு பசி எடுக்கும்.
ம்.
ஒரு இட்லியில் ஒரு தோசை சேர்த்து சாப்பிடுவோம்.
ம்.
அந்த ஒரு இட்லியில் ஒரு தோசை சேர்த்து சாப்பிடும் போது அதுக்கேற்ற எனக்கு ஒர்க் அவுட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெயிட்டு கூட்டிகிட்டு தான் போகும். ஸோ நம்ம தூக்கத்திலிருந்து ஆரம்பித்து ப்ளஸ் அதனால் எனக்கு ஏறக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, அப்போ நான் டைமுக்கு சாப்பிடல, வயிறை காய வைக்கிறோம், லேட்டாக சாப்பிடும் போது ஜாஸ்தியாக சாப்பிட்றோம்.
ஓகே.
சரி, இதெல்லாம் எனக்கு தூக்கம் கெட்டு போகிறனால எனக்கு அடுத்த நாள் எனக்கு ஆக்டிவாக என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்போ physical activity is going to be zero.
0.
அப்படி பார்க்கும்போது வெயிட் will ஸ்லோவாக கிராஜுவலாக ஒருத்தருக்கு ஜாஸ்தியாகலாம். ஏன்னா இந்த காலத்தில் இதனால் மட்டும்தான் எல்லாத்துக்கும் வெயிட் ஜாஸ்தியான்னு கேட்டிங்கன்னா எஸ், இதனால் மட்டும்தான். ரீசன் என்னென்னா we are just running running running,
அப்போ இந்த நைட் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Unless or until they get aware more of என்ன சொல்றது நம்மளோட ஹெல்த்தை நம்ம எப்படியாச்சும் அடுத்த நாள் எப்படியாச்சும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நமக்குன்னு ஹெல்த்துக்குன்னு நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேங்க சார், இது வராது.
ம். ஓகே. இப்போ நிறைய காரணங்கள் சொல்றாங்க. வெயிட் கெயின் ஆகிறதுக்கான காரணங்கள் சொல்றாங்க. நிச்சயமா இந்த காரணங்களால மட்டும்தான் வெயிட் கெயின் ஆகுமா அப்படின்னு கேட்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் தைராய்டு, அதுக்கப்புறம் வந்து ஜெனட்டிக் வைஸ் சொல்றீங்க, அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய சாப்பிட்றதுனால சொல்றோம். இது மூணுத்துலையும் கண்டிப்பா வந்து வெயிட் கெயின் ஆகுமா? இல்லைன்னா வந்து இந்த பிரச்சனை, அதாவது நீங்க சொன்ன மாதிரி தைராய்டுனாலேயோ இல்லைன்னா வந்து ஜெனட்டிக்னாலேயோ இதனால மட்டும்தான் உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகுமா?
புரியுது சார். அதாவது ஒரு ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாங்க sir. Gene disorders, genetic chromosomal pattern ஒன்று, இன்னொன்று நம்ம லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம்ஸ் ஒன்று. இது லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம் நம்ம சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் நல்லா சாப்பிட்றேன், அதை அடுத்த நாள் பேர்ன் பண்ணல அப்படிங்கிறப்போ வெயிட்டு கூடும். நான் இப்போ இவ்வளோ சாப்பிட்ற இடத்துல இவ்வளோ பேர்ன் பண்ணால் வெயிட்டு கம்மியாகும் சார். நான் இப்போ இவ்வளோ சாப்பிட்ற இடத்துல நான் இவ்வளோ பேர்னே பண்ணல, எரிபொருளாக மாற்றவே இல்லைன்னா வெயிட்டு கூடும் சார். நான் இவ்வளோ சாப்பிட்டது இவ்வளோ பேர்ன் பண்ணிட்டா வெயிட்டு மெயின்டைன் ஆகும் சார். இதுதான் சார் கான்செப்ட்.
பட் நிறைய பேர் நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து எனக்கு வந்து வெயிட் ஏறல அப்படின்னு சொல்றாங்க.
Yes sir. For example இப்போது சும்மா உங்களோட ஒரு எக்ஸாம்பிள், ஒரு தோராயமாக நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வெயிட் வந்து நார்மல் வெயிட்டில் இருக்கிறீங்க சார். நீங்கள் நார்மல் வெயிட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் என்னை விட நல்லா சாப்பிட்றீங்க. உங்கள் ஏஜ் ஆல்மோஸ்ட் ஒரு 30 இருக்குமா சார் அப்ராக்சிமேட்லி?
ம். ம். ம்.
சரி, உங்கள் ஏஜ் 30 ப்ளஸ் நீங்கள் நார்மல் வெயிட்டு, நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் நல்லா சாப்பிட்டாலும் your quality of work would be better. ஏன்னா நீங்கள் நார்மல் வெயிட்டில் இருக்கிறீங்க சார்.
ஓ.
நீங்கள் இங்கேருந்து நடக்கிற விதம் ஃபாஸ்ட்டாக நடப்பீங்க.
ம்.
இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடக்கிறீங்க, 10 நிமிஷத்தில் நடக்கிறீங்க. இதே வெயிட் கம்மியாக இன்னும் நார்மல் வெயிட்டில் இருக்கிறீங்க, 5 நிமிஷத்தில் நடக்கிறீங்கன்னா your quality of work will be faster. இதனால தான் ஒல்லியாக இருக்கிறவங்க எவ்வளோ சாப்பிட்டாலுமே they don't put on they weight போட மாட்டாங்க. ரீசன் என்னென்னா அவங்க ஒர்க்கிங் ஸ்டைலே will be so different. இதே நம்ம ஒருத்தர் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களை அட்ரஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேங்க சார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எனக்கு 20 கிலோ 30 கிலோ வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. அந்த 20 கிலோ 30 கிலோ அதே 1 கிலோமீட்டர் 10 நிமிஷத்தில் நடக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அந்த பாரத்தோடு எடுத்துகிட்டு நடக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிரும்.
ஓ.
அப்போது எக்ஸஸ் பாடி வெயிட் இந்த இடத்துல ஒரு பேர்டனாக இருக்கிற பட்சத்தில் அது ஒரு மெயின் ஃபேக்டராக பார்க்க போகிறோம். ஏன்னா quality of work will be very less because they won't be able to do any physical activity.
Okay. அதாவது ரெண்டுமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ண முடியாதனால Obesity ஆகுறாங்க, Obesity ஆகிறதுனால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இப்படி இப்படி ஆகுது.
Physical activity பண்ண முடியும். இது ஒரு சர்க்கிள்குள்ளே மாட்டிடுவாங்க
சரி. இப்போ வந்து ஒரு Obesity இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்ஸ் நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க, பல சர்ஜரிஸ் பண்ணியிருக்கீங்க. இவங்க Obesity யாக இருக்கவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும்?
சார். அதாவது ஃபஸ்ட் நம்ம Obesity யில் வந்து யோசிக்கும் போது என்ன கேட்டகரி கீழே அவங்க இருக்கிறாங்கன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். நம்ம என்ன கேட்டகரின்னா நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற BMI கேட்டகரி வச்சு, அப்போ அந்த BMI body mass index வந்து யூஸ்வலாக எப்படி மெஷர் பண்ணுவோம்னா weight divided by height metre square.
பிஎம்
அது BMI யில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக 25 கிலோ இருந்தால் நார்மல், 25 to 30 kilo இருந்தால் Overweight category, 30 to 35 kilo இருந்தால் class 1 obesity, 35 to 40 class 2, more than 40 class 3. இது இப்போ வரைக்கும் இப்போ நிறைய பேர் வந்து மோர் தேன் 50, அதாவது 50 BMIனா சூப்பர் Obesity ன்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ சார் அப்ராக்சிமேட்லாக ஒரு 70 கிலோக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன்.
எவ்வளோ வெயிட் இருக்கும்? ம்.
70 கிலோ எக்ஸஸ் பாடி வெயிட்டுக்கு மேலே.
ஓ!
ஆமாம், 50 கிலோ.
அப்போ ஒருத்தர் 140 கிலோ அந்த மாதிரி.
ஆமாம், இப்போ ஒருத்தர் 50 கிலோ, இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு வந்து ஒரு ஹைட்டு 150 சென்டிமீட்டர் இருக்கிறாங்கன்னா அவங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற வெயிட்டை சிம்பிளாக எப்படி கால்குலேட் பண்ணோன்னா ஹைட்டை சென்டிமீட்டர்ஸில் கணக்கு போட்டு அதை -100 பண்ணால் அதான் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற வெயிட். அப்போ 150 சென்டிமீட்டர் இருக்கிறவங்க ஒருத்தர் 50 கிலோ தான் இருக்கணும். இப்போ 50 கிலோ இருக்க வேண்டிய ஒருத்தர் 30 கிலோ இருந்தாங்கன்னா அந்த பாரம் 30 கிலோ. இதே 50 கிலோ இருக்க வேண்டிய ஒருத்தர் 140 கிலோ இருந்தாங்கன்னா 90 கிலோ எக்ஸஸ் பாடி வெயிட்.
ம்.
புரிஞ்சுங்க? ஸோ ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற வெயிட் அந்த பாரத்தை மெயினாக நம்ம குவான்டிஃபை பண்ணுறோம். இந்த பாரத்துக்கு அட்ரஸ் பண்ண சம்டைம்ஸ் மெடிசன்ஸ் ஆர் Surgery ன்னு யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் ரிலேட்டடாக ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப், என்னோட வாழ்க்கை தரம் கம்மியாயிட்டு வரும்.
என்ன பிரச்சனைகள்?
வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு நடக்க முடியாது, கால் வலி வரும், பேக் பெயின் வர ஆரம்பிக்கும். இதனால் லாங் டேர்மில் மூட்டு தேய்மானம் வரலாம். இதெல்லாம் காட்டிலும் சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், தூங்கும்போது சிவியராக கொரட்டை பிரச்சனை இருக்கும். ஏன்னா லங்ஸோட சைஸே வந்து மேலே வயிறு ஏற ஏற லங்ஸோட சைஸே சின்னதாயிரும். அப்போ மூக்கு வழியாக இருக்கிற மூச்சு காற்று நமக்கு பத்தாது. அப்போது மவுத் வாயை திறந்து மூச்சு விட ஆரம்பிப்பாங்க, இழப்பு வாங்கும். அதனால் தூங்கும்போது மூச்சு அடைக்கும், தொண்டை வறண்டு போகும், தூங்க முடியாது. படுத்துட்டு ஃப்ளாட்டாக படுத்து ரூஃபை ஃபேஸ் பண்ணி பார்த்து படுக்கவே முடியாது. ஸோ இதனால் என்ன ஆக ஆரம்பிக்கும், அடுத்த நாள் காலைல ரொம்ப டயர்டாகவும் ஆகும். வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க அதனால் மறுபடியும் இந்த தூக்கம் டிஸ்டர்ப்ட் ஆகிறனால டயர்டாக இருப்பாங்க.
ஓகே.
ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஸ்லீப் அப்னியான்னு சொல்கிறோம். தூக்கத்தில் ஏற்படுற மூச்சடைப்பு ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்கிறோம். So sugar, pressure, cholesterol, sleep apnoea. இன்னொன்று இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ். மேல்ஸ்க்கு வந்து எப்படி ஒரு ஸ்பெர்ம் குவாலிட்டி கம்மியாக ஆரம்பிக்கும், ஃபீமேல்ஸ்க்கு குழந்தையின்மை பிரச்சனை, எக்கோட குவாலிட்டி கம்மியாக ஆரம்பிக்கும், மாதவிடாய் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே இப்போல்லாம் ரீசெண்டாக நிறைய பார்க்க ஆரம்பிக்கிறோம். Because everything is because of obesity.
Okay. இப்போ ஒபீஸோட வந்து ஒரு திருமணம் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அப்பார்ட் ஃப்ரம் ஃபிசிக்கல் அதை ஒரு அப்பியரன்ஸ் எல்லாம் விட்டுட்டு, ஒரு இப்போ ஒபீஸாக இருக்கவங்க வந்து திருமணம் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பல சிக்கல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க லைஃப் ஸ்டைலில் டெய்லி இப்போ ஒரு குழந்தையை வந்து கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை கூட்டிகிட்டு வரதா இருக்கட்டும், இல்லை அவங்க கூட விளையாட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படுமா?
கண்டிப்பாக சார். அதாவது ஃபஸ்ட்டு இப்போ வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களே ஃபஸ்ட் நம்ம மெடிக்கலாக அட்ரஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு எஸ், இப்போ இந்த குழந்தையின்மை பிரச்சனை ஃபீமேலுக்கு வரலாம், மேலுக்கு வரலாம். அதே மாதிரி இதை காட்டிலும் அந்த தூக்கம் கெடுதில்லை சார். அந்த தூக்கம் வெயிட்டு ஜாஸ்தியான தூக்கம் கெடுறதுனாலே நைட் டைம் வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறது, செக்ஷுவல்லையும் அவங்களுக்கு இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும். They won't be much active. ஒன்று. இன்னொன்று ஸ்பெர்ம் குவாலிட்டியும் கம்மியாகும், எக்கோட குவாலிட்டி இருக்கும். லாங் டேர்மில் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, குழந்தையின்மை பிரச்சனை வெயிட்னாலே இருக்க ஆரம்பிக்கும்.
ஆனால் எதனால அவங்களுக்கு தெரியாது? ஃபர்ஸ்ட் தெரியாது.
எதனாலேன்னு தெரியாது. அது because எல்லாமே நடக்கிற ஹார்மோனல் சேஞ்சஸ். நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மேல்ஸில் டெஸ்டோஸ்டரோன் Hormones கம்மியாக ஆரம்பிக்கும், ஃபீமேல்ஸில் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் Hormones அதனாலேயே கம்மியாக ஆரம்பிக்கும்.
Okay sir.
So இது மெடிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனை. எஸ், ஃபிசிக்கலாக, அதாவது ஒரு ஃபிசிக்கலாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னா, அவங்க ஒரு குழந்தையே இருக்குது வீட்டில், இங்கே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு பொருள் எடுத்து வைக்கிறதுக்கு அவங்களால முடியாது. அப்போ அதனால வீட்டில் யாராச்சும் சொல்லி சொன்னாங்கன்னா டென்ஷன் ஆவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. இதனாலேயே வந்து என்ன சொல், வீட்டில் அடிக்கடி சண்டை வரும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி திருப்பி எனக்கு சொல்லியிருக்கேங்க, நான் என்ன பண்ணாமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிப்பாங்க.
Okay.
இது ஸ்ட்ரெஸ் ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும்.
Stress ஆட்டோமேட்டிக்காக.
எஸ், ஒரு குழந்தைகள் இப்போ ஒரு குழந்தைய விளையாட கூப்பிட்றாங்கன்னா சில பேர்லாம் என்னோடய பேஷண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லி சொல்லுவாங்க, சார் நான் என்னோடய குழந்தை எந்தாச்சும் கூப்பிட்டா கூட என்னால் போக முடியல சார், கூப்பிட்டோம் என்ன உக்காந்துட்டே இருக்கிறேன், இந்த விஷயத்த சொல்லி சொல்லுவாங்க. சில குழந்தைங்க, அம்மா நீ வந்துடாத, அப்பா நீங்கள் வராதிங்க, என்னோடய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ விளையாடுறாங்க, எனக்கு பார்த்தா வந்து அவங்களாம் சின்ன குழந்தை ஏன்னா அவங்களாம் வந்து பார்க்குறக்கு கொஞ்சம் யங்காக இருக்கிறாங்க, நீங்கள் வேணவே வேணான்னு சில பேர்லாம் அப்படியெல்லாம் சொல்லி குழந்தைகளே சொல்லி சொல்லும்.
ஓகே. இது வந்து பொதுவாக இந்த Obesity பிரச்சனை அப்படிங்கிறது எந்த ஏஜ்லேருந்து வரும் சார்?
அதாவது வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு எந்த ஏஜுமே கிடையவே கிடையாது சார். அதாவது இந்த குழந்தைகளுக்கு நம்ம ஒருத்தருக்கு வெயிட் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம ரூல் அவுட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஜீன் டிஸார்டர்ஸ், ஜெனட்டிக் டிஸார்டர்ஸ். அந்த ஜெனட்டிக் டிஸார்டர்ஸில் வந்து ஒரு குரோமோசோமல் டிஸார்டர்ஸ்ன்னு நம்ம சொல்லி சொல்கிறோம். அதில் Prader-Willi syndrome, leptin gene positive சின்ட்ரோம்னு சொல்கிறோம். வெயிட் குழந்தை பிறக்கிற நார்மல் வெயிட்டில் இருப்பாங்க. ஆனால் எதனால் வெயிட் போடுறாங்க, சாப்பிட்ற அளவு நார்மலாக தான் இருக்கும், ஆனால் எதனால் வெயிட் போடுறாங்கன்னு தெரியவே தெரியாது. லாஸ்ட் ஒரு 2 வருஷத்துக்கு பேக் முன்னாடி டெல்லி எய்ம்ஸில், All India Institute of Medical சயின்ஸில் டெல்லியில் 2 வயசு குழந்தை 45 கிலோ Surgery பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேட்ரவிலி சின்ட்ரோம் அந்த ஒரு ஜீன் டிஸார்டர் வந்து இருக்குது, அதனால் வெயிட் ஆட்டோமேட்டிக்காக போட்டு போவாங்க.
ஓகே.
சாப்பிட்ற அளவு நார்மலாக தான் இருக்கும், ஆனால் வெயிட் மட்டும் தானாக ஏறிட்டு போகும். ஏன்னா இது ஜீன் டிஸார்டர்ஸ். சில பேர் மரபணு மாறுபாடுகள்னு சொல்லி சொல்லுவோம். இதெல்லாம் மரபணு மாறுபாடுகளுக்கு வந்துடும். இன்னொன்று பரம்பரை நோய். இப்போ எங்கள் வீட்டில் யாராச்சும் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறாங்கன்னா எனக்கு வெயிட் ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஏன்னா அவங்களோட ஜீன் எனக்குள்ளே இருக்குது. ஸோ பட் ஆனால் நான் எப்போ அதை கண்ட்ரோல்டாக வச்சுக்க முடியுமோ, இப்போ நான் Diet அண்ட் Exercise ஃபாலோ பண்ணி நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜீன் வந்து எனக்கு வந்து ஆக்டிவேட் ஆகாது.
இப்போ ஏதாச்சும் ஒரு இடத்துல எனக்கு Calories மிஸ்மேட்ச் ஆக ஆரம்பிக்குது, சாப்பிட்ற Calories நான் பேர்ன் பண்ணலன்னு மிஸ்மேட்ச் ஆகும்போது அப்போ தான் அந்த ஜீன் ஆக்டிவேட் ஆகி ஃபாஸ்ட்டாக வெயிட் கூட ஆரம்பிப்பாங்க. நார்மல் மற்றவங்களை காட்டிலும் இவங்க வெயிட்டே கூட ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஸோ ஆல்ரெடி இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஜீனை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணுறது நம்ம கையிலையும் சில விஷயங்கள் இருக்குது.
ஓகே. இப்போது Obesity அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விதமான சொல்யூஷன்ஸ் சொல்லுவாங்க. இதுக்கு மெயினாக நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மாற்று மருந்துகள் உதவி செய்யுமா? அதாவது சில லேகியங்களோ இல்லைனா ஒரு சில ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், மூலிகைகளோ, இது வந்து உண்மையிலே வேலை செய்யுதா?
புரியுது சார். அதாவது நீங்களே இந்த க்ரீன் டீ பற்றியெல்லாம் நம்ம பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேங்க சார்.
ம்.
நிறைய பேர் க்ரீன் டீன்னு பேசுவாங்க, க்ரீன் டீன்னு பேசுவாங்க.
கிரீன் டீ. ஆமாம்,
அப்புறம் நிறைய இப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சின்ன எக்ஸ்ட்ராக்ட், நிறைய சின்ன சின்ன அணி தேன் போட்டு இது எல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு நம்ம சொல்கிற பொருள்கள் யூஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது sir, less than 1%, less than 1%.
ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்.
ஏன் அப்படின்னா அதெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா எனக்கு சாப்பிட்ற அளவு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தரும் சார். பட் ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்மளால் எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எடுக்க முடியறதில்ல. ஸோ
அப்போ இந்த ஃபேட் பர்னிங்கிறது இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளோவா இந்த Obesity அட்டாக் பண்ணுற அளவுக்கு இல்லைன்றீங்க.
ஆமாம் சார்.
ஓகே.
அதாவது வெயிட் லாஸை நாம் அட்ராக்ட் பண்ணி அவங்கள கம்மி பண்ணுறதுக்கு இவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்மளால் எடுக்க முடியாது, பர்சன்டேஜ் எடுக்க முடியாது. ஸோ எல்லாத்தையும் நாங்கள் என்ன சொல்லி சொல்கிறோம், கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன், சாப்பிட்ற அளவு கம்மி பண்ணிவிட்டு உடற்பயிற்சியை ஜாஸ்தி பண்ணணும், வெயிட் போடாமல் பார்த்துக்கிறக்கும் இதே தான் பண்ண போகுது. வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கும் அகெயின் டயட்டும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஆனால் இந்த இடத்துல இதை பற்றி நம்ம பேசும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, Diet என்னால் ஃபாலோ பண்ண முடியல. அப்போது சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக ஏதாச்சும் நடக்கிறதுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி நீங்கள் சொல்ல லேகியமோ ஒரு பவுடர்ஸாக யூஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே யூஸ் ஆகாது
ம். இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஜிம்முக்கு போகிறோம், ஜிம்முக்கு வந்து நம்ம வந்து ஃபேட் லாஸ், Weightloss அப்படின்ற ஒரு பிளானில் சேர்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஜிம்மில் ஒரு சில விஷயங்கள் இப்போ ஃபேட் பர்னர்ஸ் தருவாங்க, அப்புறம் ப்ரோட்டீன் எடுத்துக்க சொல்லுவாங்க, நிறைய இன்டேக் எக்ஸசைஸும் வந்து கொடுப்பாங்க. பட் இதை தாண்டி வந்து அவங்களுக்கு Weightloss அந்த அளவுக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் அவங்களுக்கு ஆக மாட்டேங்குது?
சார். அதாவது ஃபஸ்ட்டு இந்த ஜிம்மில் கொடுக்குற இந்த proteins how does it help to weight loss அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புரதம் ஜாஸ்தியாக எடுத்துக்கும் போகும்போது எனக்கு சாப்பிட்ற அளவு எனக்கு ஒரு ஃபுல்னஸ் எனக்கு ஃபீல் தரும் சார், பசியை கம்மி பண்ணி தரும்.
பசியை குறைக்கும்.
ஏன்னா ப்ரோட்டீன் கொஞ்சம் நமக்கு லேட்டாக டைஜஸ்ட் ஆகும். இப்போ லேட்டாக டைஜஸ்ட் ஆகும்போது எனக்கு கொஞ்சம் ஃபுல்லான ஒரு ஃபீல் தரும். அதனால் மற்ற உணவுகள் எடுத்துக்கிறது எனக்கு கார்ப்ஸ் வந்து கம்மியாக எடுத்துக்க முடியும். ப்ளஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது protein will help to build up muscle mass, தசைகளை எனக்கு பில்டப் பண்ண கொடுக்கும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோடு எனக்கு பேர்ன் பண்ணும்போது எனக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோடு பேர்ன் பண்ணும்போது நல்ல Weightloss வரும். ஸோ that is how இந்த மெடிசனில் இந்த ஜிம்மில் கொடுக்குற ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் it will be useful. ஆனால் சில பேர் இந்த ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டால் எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்க. அதெல்லாம் ஏன்னா எனக்கு தேவையான புரதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ வெயிட் இருக்கிற ஒருத்தருக்கு எனக்கு 0.8 கிராம்ஸ் எனக்கு ப்ரோட்டீன் எடுக்கணும்.
அதுதான் மேக்ஸிமம் லெவல். இல்லை 1 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 60 கிலோ இருக்கிறேன் அப்படின்னா அவங்க 60 கிராம் ப்ரோட்டீன் தான் எடுக்கணும். 60 கிராம் தான் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். அப்போ இந்த 60 கிராமுக்கு மேலே நான் 90 கிராம் 100 கிராம் எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் எனக்கு கிட்னி வெளியில் புஷ் பண்ண பார்க்கும். அதனால கிட்னி ஃபெயிலியர் வரும்.
ஓகே, அது ஸ்ட்ரெஸ் ஆகும் அப்படின்றீங்க.
அது ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ எனக்கு தேவையான அளவுக்குள்ளே நான் ஒரு நாள் எடுத்துட்டா அது எனக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், தசைகளும் பில்டப் பண்ணும்.
ஓகே, சரி. ஒரு சில பேருக்கு வந்து ஒபிஸாக இருந்து அவங்க Weightloss பண்ணுறாங்க, பட் எனக்கு திருப்பி அதிகமாக ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் வந்து அப்படி அந்த என்ன காரணம்?
அதே வந்து இந்த ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க சார் எல்லாருமே. ஜிம்முக்கு போயிட்டு வெயிட்டை விட்டதுக்கப்புறம் நல்லா Weightloss ஆச்சு, விட்டேன், ஆனால் விட்டால் பொத பொதன்னு எனக்கு உடம்பு ஏறிடுச்சுன்னு இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, ஜிம்முக்கு போகும்போது சம்டைம் நல்லா நல்லா நம்ம என்ன பண்ணுவோம், high protein diet, high fat diets எடுக்க சொல்லுவோம், மசில் மாஸை பில்டப் பண்ணுறதுக்கு. அப்போது அந்த இடத்துல நான் நல்லா சாப்பிட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது நல்லா Weightloss ஆச்சு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ண Weightloss ஆச்சு. இதே நான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி விட்டதுக்கப்புறம் அதே அளவு சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
ஓகே
ஸோ பாடி பில்டர்ஸ் அதே அளவுக்கு சாப்பிட ஆரம்பிக்கும்போது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி Calories பர்னிங் ஜீரோன்னு வந்துச்சுன்னா அப்போ தான் they will put on muscle மாஸை காட்டு விட்டுட்டு ஃபேட் உள்ளுக்குள்ளே போட ஆரம்பிப்பாங்க, ஃபேட் மாஸாக போட ஆரம்பிக்கும். ஸோ எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆன் நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிங்க சார். இப்போல்லாம் எல்லாருமே Diet கான்ஷியஸாக இருக்கணும். நான் என்ன சாப்பிடணும் எது சாப்பிடணும்னு நமக்கு தெரியும். ஜங்க் ஃபுட்னா ஜங்க் ஃபுட் நம்மளாம் அதை பற்றி எல்லாம் Awareness இருக்குது. ஆனால் ஏன் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ண முடியலன்னு கேட்டால் டைம் இல்லை
ஓகே. ஸோ ஒபிஸாக இருக்கவங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றது உங்கள் தரப்புலேருந்து என்ன வச்சுருக்கீங்க?
சார். என்னை பொறுத்த வரைக்கும் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், we need to be more aware on lifestyle. Lifestyle ஒன்று. அந்த லைஃப் ஸ்டைலில் நம்மளோட டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நம்ம Health கான்ஷியஸாக நம்ம அதை பற்றி திருப்பி ஒரு மணி நாளைக்கு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இதை பற்றி யோசிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரத்தில் you'll start some physical activity and start something related to diet. So weight ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு we need to think about health first. Life ஸ்டைலை மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்துக்கணும், அதுக்கு டைம் உருவாக்கணும். ப்ளஸ் Diet கான்ஷியஸாக நம்ம வந்து என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோம், அதை எப்படி எரிபொருளாக மாற்றணும், இந்த மூணு விஷயத்தை மட்டும் பிளான் பண்ணிட்டு இருந்தால் they will somehow lose weight sir.
ஓ, இந்த டெக்னிக் வேலையே செய்யாது வெயிட் லாஸில் அப்படின்னா நீங்கள் பார்த்த டெக்னிக்லலாம் என்னென்ன விஷயங்கள்?
சார் இப்போது சில பேர்லாம் யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க எங்ககிட்ட வரவங்க எல்லாருமே சார் இந்த ஒரு பவுடர் ஒன்று எடுத்தேன், அந்த பவுடர் எடுத்ததுனால Weightloss ஆகும், அந்த பவுடர் எடுத்ததுனால ஃபஸ்ட்டு கிட்னி ஃபெயிலியரோ இல்லை லிவர் டேமேஜோ வரதுக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ எப்போவுமே ஒருத்தருக்கு Diet அண்ட் Exercise தாண்டி ஒருத்தருக்கு வேலை செய்யலை அப்படின்னா இப்போல்லாம் Indian government has some medicines அப்ரூவே பண்ணி வச்சிருக்காங்க. There are medicines approved for weight loss, doctors கையிலேயே இருக்குது உள்ள. இப்போ முன்னாடி ஒரு லாஸ்ட் ஒரு 3 years 4 years back முன்னாடி வெயிட் லாஸ்க்குன்னு எந்த மெடிசன்ஸுமே அப்ரூவ்ட் கிடையாது இந்தியாவில். யூஎஸில் ஒரு லாஸ்ட் 8 years 10 இயர்ஸாக யூஸ் பண்ண மெடிசன்ஸ் இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்தியாவில் FDA, Food and Drugs Administration of India வந்து has approved medicines for weight loss.
Okay, அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியுது பார்க்குறது.
பெரிய விஷயம். ஏன்னா India stands third in obesity all over the world.
ஏன்னா அது வந்து it's kind of steroid திங்கா இல்லை?
இல்லை சார், ஸ்டீராய்டு கிடையாது. அந்த மெடிசன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல செக்ரேட் ஆகிற ஹார்மோன்ஸையே வெளியிலேருந்து மெடிசன்ஸாக கொடுக்குறோம். அந்த Hormones என்ன பண்ணும் அப்படின்னா எனக்கு போதும்னு சொல்ல வைக்கும்.
இப்போ எப்படி எனக்கு தைராய்டு வந்துருச்சு அப்படின்னா தைராய்டு மாத்திரை எடுத்துக்க வைக்கிறோம். தைராய்டு வெளியில் தைராய்டு கிளாண்ட் எனக்கு வெளியே வேலை செய்யாதனால எனக்கு வெளியில இந்த தைராய்டு ஹார்மோன் மாத்திரையாக நம்ம எடுத்துக்கிற மாதிரி இந்த மெடிசன்ஸ் எனக்கு உடம்புல செக்ரீட் ஆகிற பசியை கண்ட்ரோல் பண்ணுற ஹார்மோன்ஸை வெளியிலேருந்து சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்க போகிறோம்.
அவங்களுக்கு அது உள்ளேருந்து வேலை செய்யலை அப்படின்னா, இல்லைன்னா வந்து ஒழுங்கா
ஆமாம், இல்லை சார், அதாவது சில பேர்த்துக்கு அப்படி கிடையாது.
ம்
இப்போது நான் இப்போ இவ்வளோ சாப்பிட்றேன் சார், எனக்கு வெயிட் லாஸ்க்கு நான் இவ்வளோ பேர்ன் பண்ணியிருக்கணும் சார். ஆனால் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறனால என்னால் இவ்வளோ பேர்ன் பண்ணுறதுக்கு என் உடம்பு ஒத்துழைக்கல சார். இப்போ எனக்கு ஒரு 30-40 கிலோ ஜாஸ்தியாக இருக்கிறேன், நான் இவ்வளோ பேர்ன் பண்ண சொல்லி சொல்கிறேன். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு 40 கிலோ பேர்டனாக இருக்கிறதுனால என்னால் Exercise இவ்வளோ பேர்ன் பண்ண முடியல. ஆனால் நான் ஏதோ இவ்வளோ பேர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் சாப்பாடு அளவு மடி நான் இவ்வளோ கட் பண்ண சொல்லி சொல்கிறேன் சார். இப்போ 4 இட்லி சாப்பிட்றதுல 2 இட்லி மட்டும் சாப்பிடுங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க நான் சொன்னதுக்காக. உங்களால் ஓகே நமக்கு Weightloss ஆகணும்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஆனால் எனக்கு ஒரு நாள் நல்லா பசி எடுக்குது, வயிறு கேப்பு நிறையா இருக்குது, பசி எடுக்குது. வயிறு கேப் இருக்கிற வரைக்கும் என்ன ஆகும், எனக்கு ஃபில்லப் பண்ண தோணும். அப்போ ஃபில்லப் பண்ணும்போது இவ்வளோ நாள் போட்டால் எனக்கு Weightloss என்ன ஆயிருது, எனக்கு இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட் வேஸ்ட் ஆயிரும். அப்போது இந்த மெடிசன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா சாப்பிட்ற அளவை எனக்கு குடலோட இரைப்பையோட மூமெண்ட்டை கம்மி பண்ணி தரும். ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு ஒரு 15-20 டைம் கிரைண்ட் பண்ணி தருதுன்னு அரைச்சி தருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கிற பட்சத்தில் அது 5-10 டைமாக கம்மியாயிரும். அப்போ கொஞ்சம் சாப்பிட்டாலும் எனக்கு போதும்னு ஒரு ஃபீல் தரும். அப்போது நேற்று வரைக்கும் 4 இட்லி சாப்பிட்டு இருந்த இடத்துல இன்றைக்கி 2-2.5 இட்லி சாப்பிட்டாலும் எனக்கு போதும்னு ஆயிரும். அப்போது என் உடம்பு எனக்கு ஒரு கேட்கும், நேற்று வரைக்கும் 4 இட்லி சாப்பிட்டேன், நேற்று வரைக்கும் 4 இட்லி சாப்பிட்டேன், அதே எனர்ஜி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்போ தான் அங்கே உடம்புல இருக்கிற எக்ஸஸ் பாடி வெயிட்டில் இருக்கிற fat will convert into energy, will start losing weight. ஆனால் மெடிசனை விட்டலாமான்னு கேட்டிங்கன்னா விட்டுடலாம். ஒரு கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு குறிப்பிட்ட Weightloss வந்துருச்சு, நான் இதுக்கு மேலே Diet அண்ட் எக்ஸசைஸ்லேயே மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெயிட் இது இந்த மெடிசன்ஸோ Surgery யில் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா குவாலிட்டி ஆஃப் லைஃபை எக்ஸஸ் பாடி வெயிட்டை கம்மி பண்ணி தரும்போது we will be able to move on again.
எக்ஸ்ட்ராவாக இருக்கு. ம்
இப்போ எனக்கு ஒரு 40 கிலோ இருக்கிற இடத்துல ஒரு 30 கிலோ எனக்கு இந்த மெடிசன்னால எனக்கு கம்மியாகுது, வித் எக்ஸசைஸோட எனக்கு 30 கிலோ கம்மியாகுது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் என்னோட quality of life will be better. அடுத்து இன்னொரு 10 கிலோ நான் வந்து Exercise பண்ணி கம்மி பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு வந்துடும்.
ம் ஓகே. ஸோ அந்த அளவுக்கு வந்து அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆமாம், அட்வான்ஸ் இருக்குது
ஓகே சார், சூப்பர். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க Obesity யாக இருக்காங்க, அவங்க வந்து ஒரு Weightloss ப்ராக்ரஸாக இருக்காங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வந்து எத்தனை வெயிட் எவ்வளோ எவ்வளோ கேஜிஸ் குறைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
சார். அதாவது நம்ம நல்ல ஆரோக்கியமான வெயிட் லாஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது நம்பர்ஸ் எதுவுமே கிடையாது சார். நீங்கள் நல்ல Diet அண்ட் Exercise நல்லா ஃபாலோ பண்ணி எவ்வளோ Weightloss ஆனாலும் ஓகே, 5 கிலோ 10 கிலோ தப்பே கிடையாது. ஆனால் நல்ல
டக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ என்ன இவ்வளோ வெயிட் குறைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சுத்தமாக சாப்பிடாம இருந்து Weightloss பண்ணுறதுங்கிறது அது ஆபத்து தான். நம்ம எப்பவுமே உணவு முறைகள் எப்படி இருக்கணும்னா நல்லா டைமுக்கு சாப்பிடணும் சார். வயிறை காய வைக்கக்கூடாது. அடிக்குவேட் ஹைட்ரேஷன் இருக்கணும். நான் சாப்பிட்ற Calories ஐ பேர்ன் பண்ணணும். நான் முன்னாடி இதே தான் சொல்லிட்டாங்க, நான் சாப்பிட்றத பேர்ன் பண்ணிடு, வெயிட் உனக்கு போடாது. சாப்பிட்றத எரிபொருளாக மாற்றினா வெயிட்டு போடாது. ஆனால் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற அளவு கேலரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி 2 மடங்கு ஜாஸ்தி பண்ணணும்.
ம்.
அந்த 2 மடங்கு ஜாஸ்தி பண்ணி நீங்கள் எவ்வளோ நம்பர்ஸ் வேணால் Weightloss பண்ணிக்கோங்க. எவ்வளோ நம்பர், 5 கிலோ 10 கிலோ. ஆனால் நல்ல கரெக்டான வழிமுறைகள், Diet அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி.
Okay.
அந்த கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன், நான் இவ்வளோ சாப்பிட்றதுல இவ்வளோ பர்ன் பண்ணி எவ்வளோ வேணாலும் கம்மி பண்ணிக்கோங்க. சரி, இவ்வளோ பேர்ன் பண்ணும்போது எனக்கு ஏதாச்சும் வேறு ஏதாவது ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ஏதாச்சும் வந்து ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் பக்க விளைவுகள் வருமா? உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். முடிஞ்சதை பண்ணிவிட்டு அதுக்கேற்ற Calories. இப்போ மறுபடியும் நல்லா பேர்ன் பண்ணுறீங்களா, பசி எடுக்குதா, மறுபடியும் சாப்பிடுங்க, பேர்ன் பண்ணுங்கள். Because we need energy to burn more.
ம்.
அப்போது சாப்பிடுங்க, பேர்ன் பண்ணுங்கள். அதை மட்டும் கரெக்டாக பண்ணால் எவ்வளோ நம்பர் ஆஃப் Weightloss வந்தாலும் எதுவுமே தப்பு கிடையாது சார்.
ஓகே, சூப்பர் சார். நீங்கள் சொன்னது வந்து ரொம்ப அழகாக இருந்தது, கரெக்டாக இருந்தது. அண்ட் நிச்சயமாக ஆடியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே Obesity யை பற்றின ஒரு Awareness கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்ஸும் வந்து ஹையர் லெவல்ஸில் இருக்குது. ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய Lifestyle changes and அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Diet, Exercise இது எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சார் சொன்னார். நிச்சயமாக மேலும் விவரம் தெரியுறதுக்கு நீங்கள் டேரெக்டாக சாருக்கே வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.